அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. புத்தாண்டு காலம் நெருங்கி கொண்டு வருது. உங்களுக்கு தெரியும், கிறிஸ்மஸ் தினம் நேற்றைய தினம் 25 டிசம்பர் 2024 வந்து கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை நீங்கள் முடிச்சிட்டீங்க. இனிமேல் வந்து இன்னொரு 3 தினங்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு நியூ இயர் வேறு இருக்குது, புதாண்டு பிறகு இருக்குது. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் விஷஸ் வாழ்த்துக்கள். அதோட இந்த செய்தியில் சொல்ல வர்றது என்னென்னு சொன்னால், ஸ்கேம். புத்தாண்டை முன்னிட்டு அந்த ஆஃபர் இந்த ஆஃபர், டயலாக்ல ஃப்ரீ ரீசார்ஜ், ஏர்டெல்லில் ஃப்ரீ ரீசார்ஜ், மொபிட்டலில் ஃப்ரீ ரீசார்ஜ், அவான்ஸில் ஃப்ரீயாக ஷாப்பிங் பண்ணலாம், டிஸ்கவுண்ட் இத்தனை வீதம், காகில்ஸ் ஃபுட் ஸ்ட்ரீட்டில் இவ்வளோ ஷாப்பிங் பண்ணலாம், டிஸ்கவுண்ட் இத்தனை வீதம், உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிஃப்ட் கார்டு வரும், நீங்கள் கிஃப்ட்டை அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு கிஃப்ட் ஒன்று கிடைக்க போகுது, உங்களுக்கு ஹம்பர் பரிசு கிடைக்க போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு 1008 மெசேஜ்கள் வரும், 1008 லிங்க் வரும். 4 பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரீசார்ஜ் 1000 ரூபான்னு சொல்லி இப்படியெல்லாம் பலதரப்பட்ட மெசேஜ்கள் புத்தாண்டில் வரக்கூடும் உங்களுக்கு. முக்கியமாக இந்த ஸ்கேம் ஸ்டார்ட் ஆகிட்டு Sri Lanka வில். Sri Lanka மக்கள் கவனம், மிக அவதானம். உங்களுக்கு வர லிங்க்குகளை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறது மிக அவதானம். நீங்கள் உங்களுக்கு பரிசு பொருள் மனுஷன் தானே, எல்லாத்துலேயும் ஆசை வரும். அந்த ஆசையை வச்சுக்கொண்டு தான் அடுத்தவனுங்களை ஏமாத்துறது. ஸோ அதனால் இந்த லிங்க்குகளை ஓப்பன் பண்ண கையோடையே உங்களோட ஃபோன் டேட்டாஸ் வந்து அங்கே போயிடும். உங்களோட பர்சனல் தரவு போகாது, டேட்டாஸ் போயிடும். ஃபோனோட ஐபி அட்ரஸ்லேருந்து ஃபோனோட மாடல்லேருந்து எல்லாமே போயிடும். அதுக்கு அப்புறம் அது அவ்வளோ போனாவே காணும் உங்களை கைக்குள்ள எடுக்கிறதுக்கு. ஸோ அதை வச்சு கொண்டு திரும்ப என்ன செய்வாங்கன்னு சொன்னால், உங்களோட ஃபோனுகளை ரேஸ் பண்ணாங்கன்னா, பக்கத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால், ஒரே ரேஞ்சில் இருந்தாங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபோன் ஃபுல்லாகவே அவங்களோட கைக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ மிக அவதானம் இந்த லிங்குகளை ஓப்பன் பண்ணாங்க. அதோட இந்த லிங்குகளை ஓப்பன் பண்ண பிறகு அங்கே உங்களோட பர்சனல் தகவல் கேட்கும். நீங்கள் இந்த கிஃப்ட் எடுக்கிறேன்னு சொன்னால் உங்களோட ஃபுல் நேம் போடுங்க, பேங்க் அக்கௌண்ட் போடுங்க, உங்களோட ஃபோன் நம்பர் போடுங்க, ஓடிபி கோட்டை போடுங்கன்னு சொல்லும். எல்லாமே ஒஃபிஷியலாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே உள்ளுக்குள்ளே எல்லாமே கள்ளக்களவாக உங்களோட அலுவலை, உங்களுக்குரிய அலுவலை பார்த்துருவாங்க. ஸோ மிக அவதானம். உங்களுக்கும் ஆசை இருக்குது, மனுஷனை வந்து எல்லாருக்கும் ஆசை இருக்குது, கிஃப்ட் வருது, காசு வருது, ரீசார்ஜ் வருதுன்னு சொன்னால் எல்லாருக்கும் ஆசை தானா? 20 பேருக்கு ஷேர் பண்ண சொல்கிறாங்களே, அந்த 20 பேரை ஷேர் பண்ணி விட்டால் எங்களுக்கு இது கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஆசையில் நீங்களும் என்ன செய்வீங்க, இந்த லிங்கை 4 பேர் கொண்டு போவீங்க. அப்போ நீங்கள் ஏமாறது மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்து இருக்கிறவங்களும், அதாவது நீங்கள் வாட்ஸ்அப் கான்டாக்டில் வச்சுருங்க எல்லாருக்கும் வந்து இந்த ஏமாற்றத்தை நீங்கள் பெற்றுக் கொடுக்க போகிறீங்க. ஸோ அதால் கள்ளர்கள், களவர்கள், ஹேக்கர்ஸ் மிக அவதானமாக இருங்க. இந்த புத்தாண்டு தினத்தில் வந்து உங்களுக்கு இப்படியான மெசேஜ்கள் நிறைய வரக்கூடும். அதுவும் முக்கியமான ஃபேமஸான பிராண்ட்ஸை வச்சுக்கொண்டு தான் உங்களுக்கு இந்த பேக்காட்டு வேலைகள் செய்வாங்க. ஸோ மக்களாகிய நீங்கள் உஷாராக இருக்கணும். இப்படியான லிங்குகள் வந்தால் தயவு செய்து உங்களுக்கு நார்மலாக ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ண தெரியணும். ஏன்னா யாருமே இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு 10 ரூபா காசு கூட ஃப்ரீயாக தர மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் இப்படியான லிங்க்ஸ் வருது, 1000 ரூபா ரீசார்ஜ், 10,000 ரூபா ரீசார்ஜ், அன்லிமிட்டட் டேட்டா, இதான் முக்கியமான எய்ம். அவங்களோட அன்லிமிட்டட் டேட்டா தான் சொன்னால் இலங்கை வாழ் இளம் ஜோதிகள் கூட இதை இந்த மெசேஜ்களை ஷேர் பண்ணுறீங்க, எனக்கு கூட அனுப்பி வச்சுருக்கீங்க. அப்போ அதால் மிக அவதானமாக இருங்க. இப்படியான விஷயங்கள் வந்து உங்களை மலங்கடிக்க செய்து உங்களோட தரவுகளை களவாடி உங்கள்கிட்ட இருந்து களவாடக்கூடும் நிறைய விஷயங்களை. ஸோ இப்படியான வீடியோக்களை வந்து நீங்கள் உங்களோட உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதோட இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிகிறதுக்குள்ளேயே அல்லது முடிய முதலோ என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால், அதாவது Nirosh Santhuru யூடியூப் சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. ஃப்யூச்சரில் இதே மாதிரி ஒரு சில அடிப்படை பிரியோசனமான வீடியோக்கள் வந்து உங்களோட கண்ணுக்கு தென்படக்கூடும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா. அதோட என்னுடைய வெப்சைட்டான, அதாவது எங்களோட கம்பெனி வெப்சைட்டான nerikkalam.com வந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தேவையான தகவல்களை கட்டம் கட்டமாக அங்கே தொகுத்து தந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வர இருக்குது ஜனவரிக்கு. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு பிரியோசனமாக வேண்டும் நான் நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.